எல்லாரும் வணக்கம். நான் தான் kutti puli. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா வெள்ளேரி ஊர்ல திருப்பூர் பக்கத்துல இருக்குங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா மன நிறைவுக்காண்டி டஸ்ட்டுக்கெல்லாம் போற பழக்கம் இருக்குங்க. அதே மாதிரி தான் இங்க ஷூட்டிங் வந்த இடத்துல ம- மன நிறைவுக்காண்டி நம்ம வெள்ளேரி ஊருக்கு வந்திருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி கருணை இல்லத்துக்கு வந்திருந்தா இங்க வந்து பார்த்தப்போ உங்களை பார்த்தப்போ ரொம்ப ம- மன நிறைவா இருக்கு, நிம்மதியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பாக்குறப்ப. பாட்டி எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா பாட்டி?
நல்லா இருக்கு.
மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உம், உங்க பேர்லாம் பாட்டி?
என் பேர் ஆரா.
ஆறு லட்சம். உங்க பேர் பாட்டி?
பிரபா.
ரொம்ப. உங்க பேர் பாட்டி?
சரோஜினி.
சரோஜினியா பாட்டி. உங்க பேர் பாட்டி?
பள்ளி.
பழனியம்மா. அழகா இருக்கீங்க பாட்டி. நான் படிச்சிருக்கேன் பாட்டி, காலேஜ் படிச்சிருக்கேன்.
நாங்களும் நாங்களும் அஞ்சாவது தான் படிச்சிருக்கோம்.
அஞ்சாவது படிச்சீங்களா பாட்டி? போதும் பாட்டி, இவ்வளோ.
நல்லா
ம் அஞ்சாவது பாட்டி.
அஞ்சாவது போதும். நாங்களாம் விவசாயம் பாக்குறாங்க, அஞ்சாவது.
ம் சரிங்க பாட்டி.
நான் பள்ளிக்கூடமே போகல.
பள்ளிக்கிழமை போனீங்களா பாட்டி?
ம் சைன் பண்ணவே தெரியாது.
சரி சரி, ஆ கற்று தரேன். அப்புறமேல் போகிறப்ப கற்று தரேன் பாட்டி.
ஆ கத்து.
அதே மாதிரி நீங்கள் கூட சைன் போட்டுருங்க பாட்டி. உங்களை உங்களை பற்றி சொல்லுங்க பாட்டி.
நான் வந்து திருப்பூர், எங்கள் ஊர் திருப்பூர்லேருந்து இங்கே வந்து எனக்கு இங்கே அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ அஞ்சு வருஷம் ஆச்சா பாட்டி? ஆ ஆ பாட்டி.
என் பேர் சரோஜினி. இங்கே வந்து அஞ்சு வருஷமாக நல்லா இருக்கிறோம்,
ம் சரிங்க பாட்டி. எந்த குறையும் இல்லாமல் நல்லா பார்த்துக்குறேன்.
குறையில்லை. மூணு நேரம் எங்களுக்கு ஸ்வீட்டோடவே சாப்பாடு.
ம் சரிங்க பாட்டி.
வீட்லயே இருந்து என்னைக்கு ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும். இங்கே மூணு நேரம் ஸ்வீட்டோட கிடைக்குது.
ஆ சரிங்க பாட்டி.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க பாட்டி, சரிங்க பாட்டி.
நீங்கெல்லாம் வர்றீங்க, உங்களெல்லாம் பார்த்தா அதை விட ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் பாட்டி. நான் வரேன் வரேன். எல்லாருமே இனிமேல் வீடியோ பார்த்து நிறைய பேர் வருவாங்க பாட்டி.
அடிக்கடி வந்துட்டுருங்க.
பாட்டி நீங்கள் எதனால பாட்டி இங்கே வந்தீங்க?
நான் நல்லா தான் இருந்தேன். நான் கீழே இந்த பாத்ரூம் வழுக்கி விழுந்துட்டப்பா. இடுப்புல கொஞ்சம் அடி பிடிச்சிருச்சு. எனக்கு ஒரு ஆள் வேணுமா இருக்குது, எந்திரிச்சு போக பிடிக்கிறக்கெல்லாம். எல்லாம் இந்த திருப்பூர்ல எல்லாம் கம்பெனி இருக்கிறதுனால ஆறு பிள்ளைங்க அவங்கெல்லாம் சேர்ந்து போ வேலைக்கு போகிறக்க க சரியா இருக்கும், உன்னை பார்த்துக்க முடியாதுப்பா அப்படின்ட்டு இப்போ இந்த மகிழ்ச்சி கருணை இல்லத்தை பார்த்தாங்க. சரி இங்கே எல்லாம் பண்ணுறாங்க, நீ இங்கே வந்து இருந்துக்கோன்னு சொல்லிட்டு என்னை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
சரி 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 சரிங்க பாட்டி.
இங்கே எனக்கு எல்லா வசதியும் இருக்குது, எந்த குறவும் இல்லை. வீட்டை விட இங்கே நல்லாவே இருக்கேன், நல்லா இருக்கேன், இங்கிருந்து நல்லா பார்த்துக்கிறேன்.
நல்லா பார்த்துக்குறாங்க
இங்கிருந்து நான் அவங்களெல்லாம் வாழ்த்திட்டு நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பாட்டி. நீங்கள் எப்படி வந்தீங்க பாட்டி?
உடம்பு சரியில்லை, காய்ச்சல் வந்து பதினஞ்சு நாளாக ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தேன்.
ம் ம் பாட்டி.
ஒரு சின்ன வச்சு பேத்தி கூட்டிகிட்டு போய் என்னை பார்த்தாங்க.
ம் சரிங்க.
அவளுக்கே ஏகப்பட்டது கிடக்குது.
அப்படிங்களா பாட்டி?
என்னை கூட்டிக்கிட்டு போய் ஆசிரமில் விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்
ஆஸ்பத்திரியிலேருந்து இப்படியா கூட்டிகிட்டு வந்து கூட்டு போட்டு போயிட்டாப்புல.
ம் பாட்டி. சரி சரி. இப்போ உடம்பு பரவாயில்லைங்களா பாட்டி?
வந்து உடம்பு அப்படியே தான் இருக்குது.
ம்
இதான் என்னோட வேலையை நான் செஞ்சுக்கிறேன்.
சரிங்க பாட்டி. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேளுங்க. பாட்டி
சாப்பாடு மூணு நேரம் கொடுத்துட்றாங்க, சாப்பிட்டுக்கிறேன். பத்து மாதம் ஆச்சு வந்து. பத் பத்து மாதம் தை மாதம் வந்தேன்.
வந்து பத்து மாதம் ஆச்சாங்க பாட்டி. ஆ ம் சரி பாட்டி. அவங்கள நினச்ச உங்களுக்கு எதுவும் கவலையா இருக்குமா பாட்டி? அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, இந்த கவலையும் இல்லையா பாட்டி?
எங்கே எனக்கு எந்த கவலையும் இல்லை. நல்லா இருக்கு.
சரி.
யாரும் பார்த்துக்கிறதுக்கு அங்கே ஆள் இல்லை. எனக்கு புள்ள குட்டி எதுவும் இல்லை.
ம் சரிங்க பாட்டி. உங்களுக்கு
நான் தனியாக தனியாகவே இருந்தேன்.
ம்
தனியாகவே.
இவங்களோட வந்து உட்காந்து பேசுகிறப்ப மன நிறைவு கிடைக்குதுங்க. இதுதாங்க வந்து ம மந்த்லி ஒரு வாட்டி வந்துட்டு போவோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ஃப்ரீயான அந்த நேரத்தில் ஏதாவது பிறந்த நாளோ ஏதாவது சுப நிகழ்ச்சி நேரத்தில் வந்து உங்களை வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா இவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டு ஞாபகம் இல்லாமல் உங்களோட பேசுகிறப்ப அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
கரெக்டு.
ஏன் பாட்டி? பாட்டி எங்களை ஏதாவது பாட்டு பாடுவீங்களா? பாடுங்க பாட்டி. என்ன பாட்டு பாட்டி?
முருகர் மேல.
முருகன் மலை பாட்டி. ஆ பாடுங்க பாட்டி.
முருகா முருகா முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனம் சாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே, மனம் சாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே, எங்களுக்கோர் அன்பு செய்ய நீங்கள் வேண்டுமே, இதை அறியாயோ முருகா உன் கருணை வேண்டுமே. முருகா முருகா முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. பகவான் முருகா.
இவங்களோட பேசிட்டு சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மன நிறைவா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து உங்களோட கவலைகளை மறக்கணும்னா எங்கள்கிட்ட வந்து பேசுனீங்கன்னா உங்க கவலைகளை மறந்துடும். இவங்களுக்கும் கொஞ்சம் ஆதரவா இருக்குங்க. உங்களால் முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க, இவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. சரிங்க பாட்டி.
கரெக்ட்.
ஆ சரிங்க சரிங்க.
சரிங்க பாட்டி. ம் போயிட்டு வரோங்களா பாட்டி?
ஆ மீண்டும் வாங்க.
போயிட்டு வரோம். வரோம் வரோம் பாட்டி. அடுத்த அடுத்தோட வரப்போ வரோம்.
வாங்க வாங்க.
சரி. இப்போ கொஞ்ச நேரம் பாட்டிக்கிட்ட வந்து பேசுனதுல கொஞ்சம் மன நிறைவா இருக்குங்க. சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க, ஏன்னா நம்ம மனசு கஷ்டப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க சொல்ல மாட்டாங்க. சில விஷயம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோங்க. கேட்டு தெரிஞ்சப்போ வர தீபாவளி வருது, எங்களுக்கு ஸ்வீட் வேணும், கொஞ்சம் பலகாரம் வேணும், ட்ரெஸ் வேணும், ஆ பட்டாசு வேணும்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்ச அளவு நீங்கள் எல்லாரும் வந்தீங்க அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நேரடியாக வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலியை ரொம்ப வந்து மிஸ் பண்ணுறாங்க. பாட் அவங்களோட பேரன், அவங்க பையன் எல்லாரும் வந்து மிஸ் பண்ணுறாங்க போலங்க. இப்போ நம்மளை பார்த்தோன்னா என் பேரன் மாதிரி இருக்கீங்க, என் பையன் மாதிரி இருக்கீங்க வந்து அவங்க வந்து ரொம்ப அவங்க ஃபேமிலியை வந்து ரொம்ப நினைக்கிறாங்க போல. இப்போ அவங்களோட பேசுகிறப்ப அவங்க கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாங்க. நம்மளை பார்த்தோன்னே அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் கிடைச்சிச்சுங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துங்க. முடிஞ்சால் நீங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு உங்களுக்கு சுற்றி உள்ள யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இங்கே விசிட் பண்ணி பாருங்க. இந்த இடமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே உள்ள நல்லா பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அவங்களுக்கு தேவையான நம்ம மெடிக்கல் செலவுலேருந்து ஃபுட் செலவுலேருந்து எல்லாமே அவங்க பார்த்துக்கிறாங்க. முடிஞ்சாலும் நம்ம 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 வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நேராகவே வந்து ஹெல்ப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்பர் வந்து கொடுக்குறோம், அந்த நம்பரில் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாங்க.